பெண் IPS அதிகாரிக்கு போன் செய்து vck மாவட்ட செயலாளர் பேசிய வார்த்தையும் அதன் பிறகு நடந்த சம்பவமும் ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகள் மத்தியிலும் கடும் கோபத்தை உண்டாக்கியது. தன்னுடைய கட்சி பலத்தை உபயோகித்த பின்னரும் எவன் வந்தாலும் நடக்காது என காக்கி கூட்டம் ஒன்றிணைந்து நடத்திய சம்பவம்தான் கோவை சுற்றுவட்டாரத்தை மொத்தமாக மாற்றியிருக்கிறது. தமிழக ஊடகங்களில் பெரிதும் பேசப்படாத முக்கிய விஷயங்களை Tnnews24 தினமும் மையப்படுத்தி செய்திகளை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் pollachi யில் நடைபெற்ற முக்கிய விஷயங்கள் பலரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. pollachi அருகே உள்ள பொன்னாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் அசோக்குமார். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை pollachi கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் சிருஷ்டியின் தொலைபேசி எண்ணிற்கு அழைத்திருக்கிறார். அப்போது வடக்கிபாளையம் பிரிவு பகுதியில் கண்ணீர் அஞ்சலி பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டுள்ளது, இதற்கு எப்படி அனுமதி அளித்தீர்கள் என கேட்டதாக கூறப்படுகிறது. அப்போது கூடுதல் காவல் கண்காணிப்பாளரை தகாத வார்த்தைகளால் பேசியும் இழிவுபடுத்தி அவதூறாக பேசி மிரட்டலும் விடுத்திருக்கிறார். இதனையடுத்து ASP கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் அசோக்குமாரை கைது செய்து கிழக்கு காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அசோக்குமார் மீது ஆபாசமாக பேசுதல், பெண்ணை இழிவுபடுத்தி பேசுதல், மிரட்டல் விடுத்தல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். vck மாவட்ட செயலாளர் கூடுதல் காவல் கண்காணிப்பாளருக்கு மிரட்டல் விடுத்த சம்பவம் pollachi யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் நாங்க vck கட்சி, எங்களை ஏதாவது செய்தால் தமிழகத்தில் போராட்டம் வெடிக்கும் என்றெல்லாம் சிறுத்தை குட்டிகள் கோஷம் போட, நான் IPS படித்துவிட்டு பணிக்கு வந்திருக்கிறேன், உங்க பாட்சா எல்லாம் இங்க பழிக்காது என அதிரடியாக சிங்கமாக பதில் கொடுத்திருக்கிறார் பெண் IPS அதிகாரி. மேலும் தொடர்ச்சியாக விசிகவினர் காவல்துறையினரை மிரட்டுவது திமுக ஆட்சியில் வழக்கமாக இருக்கிறது. ஆரணியில் காவல் நிலையத்திற்கு உள்ளே சென்று மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை உண்டாக்கியது. அப்போதே காவல்துறை கடுமையான நடவடிக்கையில் இறங்கியது. இப்போது பணியில் உள்ள பெண் IPS அதிகாரியையே நேரடியாக மிரட்டும் துணிச்சல் வந்த நிலையில் ஒட்டுமொத்த IPS அதிகாரிகளும் தற்போது ஒன்று சேர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.